இன்னைக்கு பிக் பாஸ் மார்னிங் டாஸ்கில் ஆரம்பத்தில் இவங்க எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி மாறி இருக்காங்க அப்படின்னு ஒருத்தரை பற்றி மற்றவங்க சொல்லணும் அப்படிங்கிறது தான் டாஸ்க்கு. இந்த டாஸ்கில் மற்றவங்கெல்லாம் anshitha, jacquline, அருண், சாச்சனா பற்றியெல்லாம் முன்ன எப்படி இருந்து இப்போ எப்படி மாறிட்டாங்க அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாங்க. ஆனால் Soundariya பற்றி யாருமே பேசல. என்னடா நம்மளை பற்றி யாருமே பேசல, ஸ்க்ரீன்லேயே நம்ம வரலையே, நேற்று டாஸ்க்லையும் நம்மளை முதல் ரவுண்ட்லேயே வெளியே அனுப்பிட்டாங்களே, நம்ம கேம் டவுன் ஆயிருச்சோ அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க போல Soundariya. கேமில் இவங்க எப்போ டவுன் ஆனாலும் ரஞ்சித், ஜெஃப்ரி, சிவகுமார் இப்படி யாரையாவது கூப்பிட்டு வச்சு தன்னோட கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி இன்னைக்கும் சிவகுமார் கூப்பிட்டு வச்சு, நேற்று நான் டாஸ்கில் என்னை காப்பாற்றிக்க முயற்சி பண்ணலை, ரயான் பொம்மையை தூக்கிட்டு தான் நான் பேக்கு மாதிரி ஓடினேன், என்னை பற்றி நான் யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நைட்டு அதே மாதிரி எனக்கு செம தூக்கம், நான் தூங்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து anshitha வை எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்க, யாரோ கிவ் அப் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஐயோ அங்கே jacquline தனியாக இருப்பாளே அப்படின்னு யோசிச்சு உடனே அவளுக்காக நான் ஓடி வந்தேன், நான் எல்லாரையும் நம்புகிறேன், நான் என்னை பற்றி யோசிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ஃப்ரெண்ட்ஸுக்காக விளையாடுறேன், நான் ஃப்ரெண்ட்ஸை ட்ரஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக நான் விளையாடலையே அப்படின்னு கண்ணீர் விட்டு அழறாங்க. இனிமேல் நீ அப்படி விளையாடாத, நீ உன்னை சேவ் பண்ணிக்க, உனக்காக நீ விளையாடு அப்படின்னு அட்வைஸ் தராரு சிவகுமார். இந்த அழுகையெல்லாம் தேவையே இல்லையே Soundariya, நீங்கள் இயல்பாக இருந்தாலே போதும், டாஸ்கில் ஜெயிச்சு தான் நிரூபிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. muthukumaran எது செஞ்சாலும் நீ இப்படி ஸ்ட்ராட்டஜி போடுற அப்படின்னு muthukumaran கிட்ட போயிட்டு Soundariya சொல்கிறாங்க. இந்த கேமில் தங்களை முன்னாடி நிறுத்தத்துக்காக இன்னும் எல்லாரும் என்னென்னலாம் பண்ண போகிறாங்க பொறுத்திருந்து பார்ப்போம்.